Tiruppur மாவட்டம் கோவில் வழிகேடு பகுதியில் உள்ள PAB வாய்க்காலில் குப்பை அடைத்ததால் சாலையில் வீணாக பாசன நீர் செல்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், இது குறித்த முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிசா. Tiruppur மாநகரம் அந்த கோவில்வழி மேடு பகுதியில வந்து செல்லக்கூடிய அந்த PAP வாய்க்கால்ல வந்து குப்பை அடைச்சதால சாலையில வந்து வெளியேறிய பல லட்சம் லிட்டர் நீர் வெளியாகி வீணாயிருக்கு. அதாவது தாராபுரம் சாலையினுடைய நடுவே வந்து தற்போது குளம் போல தேங்கிய அந்த தண்ணீரால வந்து வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்துக்கு ஆளாயிருக்காங்க. இதே இடத்துல பல முறை வந்து இந்த PAP வாய்க்கால் உடைந்து லட்சக்கணக்கான தண்ணீர் வீணாகி செல்லக்கூடிய ஒரு அவலம் நிலை ஏற்பட்டிருக்குது. இது குறித்து வந்து இந்த வாய்க்காலை தூர்வாரணும்னு சொல்லிட்டு பல முறை அந்த பகுதியை சேர்ந்த விவசாயிகள் தெரிவித்து வந்து இதுவரைக்கும் வந்து அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்டுகொள்ளுங்கிறது தான் விவசாயிகளுடைய வேதனையா இருக்கு. அதாவது Tiruppur மாவட்டம் உடுமலை திருமூர்த்தி அணையில இருந்து 3,77,000 ஏக்கர் பாசன நிலத்திற்கு வந்து தண்ணீர் கொண்டு செல்வதற்காக அந்த PAP பிரதான வாய்க்கால் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த PAP பிரதான வாய்க்கால் வந்து உடுமலை, தாராபுரம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோவில் என்கிற ஊர்கள் வழியா வந்து 600 குக்கிராமங்கள் வழியாக 124 கிலோமீட்டர் தூரம் வந்து பயணித்து செல்லக்கூடிய இந்த PAP வாய்க்கால் வந்து பல்லடம் அருகே அந்த பொங்கலூர்ல இருந்து வரக்கூடிய அந்த PAP வாய்க்காலாகும். இந்த வாய்க்கால்ல பாசனத்திற்காக தற்போது தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ள நிலையில அந்த தண்ணீர் செல்லக்கூடிய இடத்துல வந்து அந்த வாய்க்கால் மேடுங்கிற பகுதியில குப்பைகள் வந்து சேர்ந்து அடைத்து கொண்டதால தண்ணீர் செல்ல வழி இல்லாம வந்து பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வந்து வெளியேறி அந்த தாராபுரம் சாலையில வந்து குளம் போல தண்ணீர் தேங்கி காணப்படுது. இதனால வந்து தாராபுரம் சாலையில வந்து தாராபுரத்துல இருந்து Tiruppur நோக்கி வரக்கூடிய வாகனங்கள், அதே மாதிரி Tiruppur ல இருந்து தாராபுரம் நோக்கி செல்லக்கூடிய வாகனங்கள் எல்லாம் வந்து வாகன ஓட்டிகள் வந்து செல்ல முடியாம கடும் அவதி அடைஞ்சிருக்காங்க. மேலும் வந்து கோவில்வழி மேடு முதல் வந்து கோவில்வழி பேருந்து நிலையம் வரைக்கும் வந்து சாலையில ஒரு பகுதியில மட்டும் தண்ணீர் தேங்கி இருப்பதால 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து வாகனங்கள் ஒரு வழி பாதையாக திருப்பி விடப்பட்டு தற்போது வந்து அந்த வாகன ஓட்டிகள் ஒரு சிரமத்தை அடைஞ்சிட்டு வராங்க. அதாவது வருஷத்திற்கு 2 முறை இந்த வாய்க்கால் வழியாக தண்ணீர் வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த PAP வாய்க்கால் சரிவர பராமரிக்கப்படாததால இந்த கோவில்வழி மேடு பகுதியில் அடிக்கடி குப்பைகள் அடைத்திருப்பதால அந்த தண்ணீர் வந்து செல்ல வழி இல்லாம தாராபுரம் சாலையில PAP வாய்க்கால் உடைஞ்சு பல முறை வந்து ஆறு போல செல்வது தொடர்கதையா இருக்குது. உடனடியா வந்து இந்த பொதுப்பணித்துறையை சேர்ந்த அதிகாரிகள் வந்து இந்த PAP வாய்க்காலை வந்து தூர்வாரணுங்கிறதா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கு. மோனிஷா.
விஜயன், தகவல்களுக்கு நன்றி.